தமிழகத்தின் பாரம்பரிய தாது மருத்துவ தொழில்நுட்பங்களை கடந்த பதிவில் விரிவாக எடுத்து கூறினார் ஆய்வு எழுத்தாளர் திரு முத்து நாகு அவர்கள். தொடர்ந்து பல அரிய தகவல்களை திரட்டி இந்த பதிவில் அவர் தெரிவிக்கின்றார். இதோ.
ஃபாரஸ்ட் ஆக்ட் போட்டு வந்துட்டு நீங்க விலங்கினங்களை பார்க்க முடியாதுல்ல.
ஆமா.
எங்களுக்கான சிக்கல் பெருஞ்சிக்கல் இருக்குல்ல.
முடியாது, முடியாது.
சரி, அப்ப தாதுக்குள் வந்துருவோம்.
சொல்லியிருக்கீங்க ஏற்கனவே. ஆமா.
தாது கந்தகம் பொதுவா ரசம் தான் ஆரம்பிப்பாங்க. அது அரசம், ரசம், பாதரசம், அதான் பெருசு.
ம். ம். ம்.
பொதுவாக நரம்பு மண்டலத்தை செப்பனிடக்கூடிய இதுகளுக்கு அதான் மைய.
ஆ. ஆ.
ஏன்னா அதை சுத்தி பண்றதுக்கு எப்படி பண்ணாலும் 6 மாசம் ஆகும்.
ஆ.
6 மாசம் ஆகும். மெனக்கெட்டு பண்ணா கூட 5 மாசம் ஆயிடும்.
ஆ.
அதுவே தொடர்ந்து பண்ணா கூட அவ்வளவு பண்ணாதான் பஸ்மமாகும்.
ஆ. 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 அது சரி.
அப்ப அது அரசம் ரசம்.
ஆ.
அப்ப இந்த இது இது வந்து ஹெட் ஆஃப் the department மாதிரி வச்சுக்கிறாங்க வைத்தியர்கள்.
ஆ.
உண்மையும் கூட தான், அதுல மறுக்கிறதுக்கு இல்லை.
ஆ. சரி.
கந்தகம், மனோசீலை, வெடியுப்பு,
ம். ஆ. ஆ. ஆ.
உப்பு, வெடியுப்பு.
ஆ. சரி.
உப்பை பொறுத்தளவுக்கு எல்லாமே மண்ணில் விளையிறதா,
ஆ.
மண்ணில் விளையிறதா.
விளையுது.
5 உப்பு.
ஆ.
அதை சமஸ்கிருதத்துல லவணம்னுவான், பஞ்ச லவணம்னுவான்.
ஆ. ஆ.
5 உப்பு.
ஆ.
சாதாரண சோத்து உப்பு, உப்பு,
ஆ. ஆ.
சவிட்டு உப்பு, சவிடு
ஆ. ஆ.
தூள் தூளாக இருப்பது.
தோட்டம்.
அது வந்து ஒவ்வொரு மண்ணாக இருக்கும்.
ம்.
அது சவிட்டு உப்புன்னு சொல்லுவோம்.
ஆ.
அதுக்கடுத்து வளையல் உப்பு.
ஆ.
அதெல்லாம் வளையல் செய்வாங்க.
ஆ.
அந்த தொழில்நுட்பம் தெலுங்கு பேசக்கூடிய செட்டிய, அந்த வளையல்கார செட்டிகள் அவர்கள் தான் அந்த தொழில்நுட்பம் இருந்தது.
ஆ. ஆ.
அந்த மண் புதுக்கோட்டை மண்டலத்துல தான் அதிகமாக கிடைச்சது. சிவகங்கை பகுதியில கொஞ்சம் இருக்கும்.
ஓ! ஓ!
பழைய ராமநாதபுரம் சமஸ்தான மேலையும்
ஆ.
புதுக்கோட்டை மன்னருடைய எல்லை பகுதியில தான் நன்றாக கிடைத்தது.
ம்.
அதுக்கடுத்து அந்த பக்கம் அந்த சித்தூர் சமஸ்தான எல்லைன்னு தருமபுரி இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருச்சு சித்தூர்.
ம்.
அதே மாதிரி அந்த ஆரணி, ஆரணி வரைக்குமே அந்த அதே மாதிரி அரியலூர்.
ஆ. ஆரண்யம். ஆ. ம்.
அரி என்றாலே அரின்றதுக்குள்ள வர அரி, அந்த அரி என்றால் பிரீசியஸ் ஸ்டோன். அது என்னது, விலை மதிக்கத்தக்க அரியது.
அரியதான. ஆ.
அப்படி அழகு, ஐயோ அறிவாளி அப்படின்னு சொல்ல அரியது, அரிய அந்த பிரீசியஸ் ஸ்டோன்.
ம். <laughs> சரி. ம். பெருசு.
அப்ப அதனாலதான் அரியலூர் ஆகுது.
ம். அது சரி.
அதனாலதான் இன்னைக்கும் அங்க நிறைய கல்முனிகள்லாம் கிடைக்குதுல்ல.
ஓ! ஆமா, ஆமா, ஆமா. ஆமாமா.
நீங்க காங்கேயம், அதுவும் நல்ல பிரீசியஸ் ஸ்டோன் கிடைக்கக்கூடிய பகுதி அது.
ஆமா. ஆ. ஆமா.
இந்த அது சொல்லும் போது ரூபின்லாம் ஒரு ஸ்டோன் கிடைக்கும்.
ஆமா.
வைரம், வைடூரியம். அது அது வைடூரியம்.
ஆமா, ஆமா. ஆமா.
ம்.
இது அதே மாதிரி முத்து, பபளம்,
ஆ. ஆ. முத்து புஷ்பம். ம்.
முத்து பற்பம், பவள பற்பம், கந்தக பற்பம், மனோசீலை, மனோசீலை கூட்டு மருந்தாகவும் தனி பற்பம் வராது, தாளகம், தாளக பற்பம்,
ம். ம். ஆ. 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 ஆ.
வங்கம், அதை ஈயம் சொல்லும், அதே கருவங்கம், வெல்வங்க பற்பம், வங்க பற்பம்.
ஆ. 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 ஆ, சரி.
தங்கம் பொதுவா எல்லாரும் சாப்பிட்றானோ இல்லையோ, தங்க புஷ்பன்ற வார்த்தையை வந்து
தங்க புஷ்பம். <laughs> எம்ஜிஆர் சாப்பிட்டாரு.
சாப்பிட்டாரோ இல்லையோ, இல்ல அது டாக்டர் சௌரிராஜன் சொல்லி அவர் பெரிய அறிஞன், அவர் வைத்தியத்துல பெரிய நுண் கலைஞன், ஆயுர்வேத மருத்துவர் அவர்.
<laughs> அ. ம். ம். ம்.
ஆனா சித்த மருத்துவம் முழுமையாக அறிந்தவர், ஆங்கில மருத்துவம் படித்தவர்.
அறிந்தவர்.
ஆங்கில அவங்க தெலுங்கு கன்னட குடி, தெலுங்கு குடியான்னு தெரியல. ஆனா அவங்க மைசூர்
பேஸ் அடிப்படையில
மகாராசானுடைய வைத்தியர்களாக அங்கிருந்து இங்க வராங்க.
இருந்தவர். அரண்மனை வைத்தியர்கள்.
திருச்சியில ஷிஃப்ட் ஆகி எங்க ஒரு தனியான கல்லூரி எல்லாம் ஆயுர்வேத கல்லூரி எல்லாம் துவைக்கிறாங்க பிரிட்டிஷ் பேர்ல.
ஆ. ஆ.
அப்புறம் கால ஓட்டத்துல காணாம போயிருது. அவர் பெரிய சுதந்திர போராட்ட தியாகி.
ஓ!
நம்ம இவரு ராஜகோபாலாச்சாரியார் மூதறிஞருக்கு வந்து நெருங்கிய நண்பர்.
ம். ம்.
அவருக்கு நல்ல வைத்தியம்லாம் பார்த்தாரு.
நண்பர்.
அவர் 42 காலங்களில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துல வந்து அவர் சிறை போயிறாரு.
ஆ. ஆ.
5 ஆண்டு காலம் கடும் சிறை தண்டனை பெற்ற அவர் சுதந்திர போராட்ட தியாகி.
ஓ! ஆ.
அவர் அவ்வளவு யாரையும் எளிதுபடுத்துற சௌரிராஜன், அவர் முழு பேர் சௌராஜன் வாங்க.
சரி. ஆ.
அவர் எழுதின ஹோம் டாக்டர்னு சொல்லி இங்கிலீஷ்ல எழுதுனா ஒரு வீட்டு வைத்தியம்னு சொல்லி தமிழ் படுத்தியிருந்தாங்க அந்த நூலை.
ஆ. ஓ! சரி, சரி. ஆ.
தகவலுக்காக அவர் தான் எம்ஜி ராமச்சந்திரனுக்கு மருந்து கொடுத்ததாக சொல்லுவாங்க.
சரி. ஆ, சொல்லுவாங்க. ஆ, பார்த்துருக்கேன்.
கொடுத்தாங்கன்னா ஏன்னா அவரு இறந்து போறாங்க, இவங்களே ரெண்டு பேரும் சொல்லலை இல்ல.
ம்.
சரி, பல பலன்னு இருந்தா தங்க பஸ்பம் சாப்பிட்டானான்னு சொல்லுவாங்க மக்கள்.
<laughs> ம். ம். ம்.
தங்கம், தங்க பற்பம், தங்கத்தாது, வெண்கலம் தாது, வெண்கலத்தாது, தாமிரம் தாது, அதான் செம்பு, அதாங்க செம்பு.
தங்கம், பஸ்பம். ஆ. தங்கத்தாது. ஆ. ம். ம். வெண்கலத்தாது. ம். ஆ. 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 தாமிரத்தாது. ஆமா.
ஆமா, செம்பு. இதுல இருந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், சொல்லு.
அப்ப எல்லா தாதுக்கள்ல இருந்தும் எல்லாம் எடுக்காத தாதுக்கள்னு இல்லன்னு சொல்ற அளவுக்கு எல்லாத்துலயும் எடுத்திருக்காங்க போல இருக்கு.
எல்லா தாதுக்களும் அப்படி இல்லை.
ஆ.
இந்த தாதுக்கள் எல்லாம் நோய்களுக்காக கண்டறியப்பட்டது.
ஆ.
பின்னால் அது அணிகலங்களாகவும் பாத்திரங்களாகவும் பண்டங்களாகவும் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
<laughs> சரி, சரி. இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா. ஏற்கனவே பல்வேறு செடிகள், பல்வேறு பொருட்கள்ல இருந்து மருந்து தயாரிச்சு நீங்க குடுக்குறீங்க. ஆனால், அதுக்கு பிறகு அதிலேயே குணமாகாம தாதுக்கள்ல மட்டும் தான் குணப்படுத்த முடியும்னு சொல்லி எதுவும் இருந்து அதனால இது வந்துதா?
இல்ல, அப்ப இது பொதுவாக
ம்.
சொல்லும் போல வந்துட்டு இலை தலையேறி இலையேறி அப்படி சொல்லுவாங்க.
ஆ.
சொல்லும் போல தலை வேறு, அப்படி இலையேறி, அப்புறம் அதுக்கு பின்னால தாதுன்னுவாங்க.
சரி. ஆ. ஆ.
அப்படி அல்ல.
ஆ.
அதே மாதிரி நிறைய வீரம், இதை அப்புறம் வெட்டிக்கிங்க.
ஆ, சரி.
நான் அந்த வீரம் இல்ல வீரம் இதெல்லாம் ஒரு பூரம், வீரப்பற்பம், பூரப்பற்பம், இதெல்லாம் பற்பத்துல வரும்.
கட் பண்ணிரு. ஆ. ம். ஆ. ஆமா. ஆ.
இதெல்லாம் வந்து அதே மாதிரி வெள்ளப்பாசானம் வெட்டி எடுக்கக்கூடியது.
ஆ, பாசானங்கள்ல. ஆ. ஆ. ஆ.
வெள்ளப்பாசானம்,
ஆ.
அதே மாதிரி மஞ்சள் கௌரி பாசனம்னு சமஸ்கிருதம், கௌரி நோம்புன்னு மஞ்சள் கௌரி, அத கௌரி பாசானம்னு எழுதியிருப்பான்.
ம். ம். மஞ்சள் தான் கௌரின்றது. <laughs> ம்.
கௌரி பாசானம் கிடையாது, மஞ்சள் கலர்ல இருக்க மஞ்சள் பாசானம்.
அ. ம்.
அது இதெல்லாம் வந்து பை ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அதுல இருந்து இப்ப வீரம், பூரம், வெள்ளை பாசானம், மஞ்சள் பாசானம் என்பதெல்லாம் பை ப்ராடக்ட்.
ஆ. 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 ஆ.
அந்த இது இருக்கு இல்லையா நம்ம, அதே மாதிரி ரச கற்பூரம், ரச கற்பூரம் இதெல்லாம் பை ப்ராடக்ட்.
ஆ. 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 சரி. ஆ.
கற்பூரம், ரச கற்பூரம் இதெல்லாம் இந்த பாதரசத்திலிருந்து பிரித்து அதுல சில தாதுக்களை சேர்த்து கூட்டி குறைச்சு செய்யக்கூடிய இது.
ஆ. ஆ. ஆ.
வீரம் வரும் பொழுது நீங்க இந்த ரசம் கூட வரும், கந்தகம் கம்மியா வரும்.
ஆ. ஆ. ஆ.
இதுல கந்தகம் கம்மியா வரும், வெடிப்பு கூட வரும், இது ரசம் இப்படி அந்த மாறி மாறி வரும்.
ஆ. ஆ.
ஒண்ணு சேர்த்துக்கிறது இதுல இருந்து பிரித்து காய்ச்சி எடுக்கக்கூடிய வழிமுறை, அதான் புகை நீர்ன்றோம்ல, இந்த புகை நீர் மூலமாக வந்து வடிச்சு எடுக்கிறது தான் இந்த வீரம், பூரம், மஞ்சள் பாசானம், வெள்ளை பாசானம் என்பதெல்லாம்.
ஓ! ஆமா. ஆ. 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 ஆ.
இந்த இதுலயும் பற்பம் உண்டு.
ஆ.
இந்த நாய்க்கடிக்கெல்லாம் மருந்து கிடையாது.
ஆ.
இதெல்லாம் நீங்க மஞ்சள் பாசானம் இல்லாட்டி வெள்ளை பாசானத்துல இருந்து செய்யற மருந்து தான் நாய்க்கடிக்கான மருந்து.
நாய்க்கடிக்கு பாசானத்த தவிர வேற மருந்து.
எந்த மருந்தும் கிடையாது.
அப்ப தாதுக்கள்ல வேற எங்கேயுமே இல்லாதது தாதுக்கள்ல மட்டும் தான் இருக்குன்னு சொல்லி.
தாதுதான் இருக்கு இதுல.
ம்.
இப்ப அதே தாதுல என்ன இருக்கோ
ஆ.
அதே இது வந்து மூலிகையில உண்டு, இல்லைன்னா கிடையாது.
ஆ. அப்ப மூலிகையில இல்லாதது தாதுக்கள்ல மட்டும் தான் இருக்குன்னு சொல்லி எதுவும் கிடையாதா?
கிடையாது. ஆனா அதுல இருந்து பிரித்து எடுக்கக்கூடிய திறன் அதிகமா இருக்கும்.
ஆ. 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 ஆ.
இப்ப நீங்க எங்கெல்லாம் வந்து வெள்ளை எருக்கு இருக்கோ, வெள்ளை எருக்கு எருக்கு எருக்கலை இருக்கு இல்லையா, எருக்கு எங்கெல்லாம் இருக்கோ அங்க பூரா நீங்க கண்ணை மூடிட்டு வைரம் இருக்கலாம்.
ஆ. ம். ம். ஆ. ஆமா. ஆ.
பூமிக்குள்ள வைரம் இருக்கும், இல்லைன்னா வைடூரியம் இருக்கும்.
அப்ப எங்க ஊர்ல நெறைய.
ஆமா,
<laughs> சரி.
நீங்க வெள்ளை இருந்துச்சுன்னாவே இரும்பு இருக்கும்.
ம்.
வெள்ளை எருக்கு இருக்கு இல்லையா, வெள்ளை எருக்கு இருந்துச்சுன்னா இரும்பு இருக்கும்.
ஆமா. ஆ.
கண்ணை மூடிட்டு இரும்பு இருக்கும்.
அப்ப அரசு அந்த ஆய்வெல்லாம் பண்ணி பண்ணலாம்.
ஆமா, நீங்க இதுக்கு என்ன அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
<laughs> ஆ.
நீங்க இப்ப சிக்மங்களூர் போங்க, இப்ப நம்ம ஊர்ல வீடுகள்ல வெள்ளை இருக்க வைப்பான், கடவுள் வந்து அங்க குடியிருக்க போறாரு.
ஆ. ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அங்க நீங்க நம்ம ஊர்ல இந்த சாதாரண எருக்கு இருக்கும், நிறைய இருக்கும்.
ஆ. ஆ.
வெள்ளை இருக்கு, இவங்க மெனக்கிட்டு வச்சு சாமியை கும்பிடுவாங்க.
ஆமா, ஆமா. வெள்ளருக்கு விநாயகர் சாமி. ஆ.
நீங்க ஒண்ணு இல்ல, நீங்க கர்நாடகால பகுதி இருக்கு இல்லையா, அந்த நார்த் கர்நாடகா, அந்த பெல்காம்ல இருந்து சிக்மங்களூரு, அந்த பிஜப்பூர் வரைக்கும், பெல்காம் தொட்டு பிஜப்பூர் வரைக்கும் சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன்.
<laughs> ஆமா. ஆமா, ஆமா. ம். ம். ஆ. ஆ. ஆ.
அந்த ஹம்பி, ஹலபேடு, அந்த அந்த விஜயநகர பேரரசனுடைய எல்லை எல்லை நீ கண்ண மூடி எங்க போனா வெள்ளை இருக்கிறத விழுகணும்.
ஆ. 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 எல்லாமே அங்க வெள்ளருக்கு இருக்கு. ஆ. ஏன்னா அங்க அது கீழ அது இருக்கு.
இந்த கீழே அங்கதானுங்க மிகப்பெரிய சுரங்கம் இருக்கு, இது இரும்பு ஆலை.
இருக்கு. இருக்கு, இருக்கு. சரி, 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 சரி. அப்பயா ம்.
அப்ப இதெல்லாம் வந்து கண்டறிந்து இருந்திருக்கான்.
ம்.
அந்த அறிவை நாம் புறந்தள்ளி விட்டு இன்னைக்கு வேற வடிவத்துல ஸ்டேட் லைட்ல இருந்து பாக்குறோம், கீழே பூமி தோண்டி பாக்குறோம்.
புறந்தள்ளிவிட்டோம். <laughs>
இல்ல, அது நம்ம எந்த விஞ்ஞானத்தையும் அறிவியலையும் குறைத்து மதிப்பிடவில்லை, குறை சொல்றதில்ல, மதிப்பிடுதல்.
குறை சொல்லல. ம். ஆமா.
அது அறிவியல் என்பது மனிதனுடைய மூளையின் வெற்றி, மனிதனின் வெற்றி.
ம். ம்.
பட் இப்படி ஒரு தொழில்நுட்பம் இருக்குன்றத எழுதுனா இப்படி இருந்தா இருக்கும்னா சேர்த்துக்கிற வேண்டியதானே,
அது சரி, அது சரி. அது சரி.
நம்ம ஏன் புறந்தள்ளுறோம்? அப்ப இந்த தாதுக்கள் வச்சுதான் இந்த தாதுக்களை அப்படியே பண்ண முடியாது.
ஆ. ம். ஆ. ஆ.
நீங்க வெல்வங்கம் இருக்கு இல்லையா, வங்கம் சொல்லக்கூடிய ஈயத்தை 10 முறை சுத்தி பண்ணணும்.
ஆ. ஆமா. வங்கம். ம். ஈயத்த. ம்.
சுத்தி பண்ணிட்டு நீங்க இதுல நீங்க மூலிகை வருது பாருங்க, அங்க வந்து மூலிகை வந்துருது.
ம். ஆ. ஆமா.
இங்க வரும்போல போறங்க மூலிகை பிரண்டை இருக்கு இல்லையா, அதுல சமஸ்கிருதத்துலதான் நல்ல சொல்லி வச்சிருப்போம்.
கட்டுறதுக்கு மூலிகை. ஆ. ஆமா. ஆ.
வஜ்ரம்னு.
வஜ்ரம்.
வஜ்ரம்னா வைரம் இல்ல, கெட்டி மட்டும் இல்லைங்க, வைரம் என்று பொருள்.
ஸ்ட்ராங். ஆ. ஆ. ஆ.
வஜ்ரம் என்றால் வஜ்ரவேல்னு வாங்க இல்லைங்க, வைரவேல்
ஆ. வைரவேல். <laughs> ஆ.
வைரம். வைரத்தை வைரத்தால் தான் வெட்ட முடியும், அறுக்க முடியும்.
ஆ. ஆமா. ஆ.
அப்படின்னா கெட்டி, மிக கெட்டியானதுன்னு என்று அர்த்தம்.
ஆ. ஆ. ஆ.
அதான் பொருள்.
ஆ.
இது ஏதோ பிரண்டை பிரண்டை பிரண்டைன்னு சொல்லியே வந்துட்டு சாதாரண பிரண்டை என்றாவே கெட்டி, கடும் கெட்டின்னு தான் எழுதியிருப்பான்.
ஆ. ஆ. ஆமா.
நீங்க மூல நூல் வந்துட்டு யாரும் பாக்குறது இல்லை.
ஆ. ஆ.
ஏன்னா இவங்க நம்ம மொழியில நம்மளுக்கு இருந்தா சாதாரண நம்ம தெரியும், இவங்களுக்கு தொக்குன்னு வாங்கல, தொக்கு மாதிரி தெரியும்.
<laughs> ஆ.
அதே சமஸ்கிருதத்திலேயோ இங்கிலீஷ்ல சொன்னா பயங்கரம் வாங்க.
ஆமா.
அது மாதிரியான அந்த மொழி சிக்கல் நமக்கு திணிப்பு சிக்கல் தான், திணிப்பு சிக்கல் தான்.
ஆமா. இருக்கு. இருக்கு. ம்.
அப்ப இந்த வஜ்ரம் இந்த வேர் இருக்கு இல்லையா, பிறண்ட வேர்ல தான் இதை ஊறி போட்டு இரும்பு சட்டியில வச்சோம்னா உரிக்கணும்.
ஆமா. ஆமா. பிரண்டையோட. ஆ. ஆ.
பிறண்ட வேற போட்டு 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 வறுக்கணும்.
ஆ.
வறுத்தா ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் வறுத்தம் போல நீர்த்துரும், பவுடரா போயிருங்க,
ஆ. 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 ஆ.
நீ நீர்த்து விடும்.
ஆ.
அதை மறுபடியும் வந்து
ஆ.
வடக்கு தமிழகத்துல ஊத்தாமணினோம், நம்ம ஊர்ல வேலிப்பருத்தினோம்.
முத்தாமணி, வேலிப்பருத்தி. ஆ.
வேலிப்பருத்தி சாறு இருக்கு இல்லையா, அதுல அரைச்சு வில்ல தட்டி காய வச்சு அது புடம் போடணும்.
ஆ. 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 ஆ.
இதை ஒரு 6 முறை புடம் போட்டுட்டா அதுல முத்த வெல்வங்கு பற்பம்,
ஆ. ஆ. வெல்வங்க பற்பம்.
வெல்வங்க பற்பம்.
ஆ. அது ஒரு குறிப்புக்காக சொல்லலாம்.
இந்த இதுதான் இல்ல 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 பொதுவாக கருப்பை கருப்பை இருக்கு இல்லையா, மேகம் 21 மேக நோயின்னும், கொடிய மேகம் 5.
ஒரு 2 நோய்களுக்கு எதுக்கெல்லாம் வெல்வங்க பற்பம் குடுக்குறாங்க? ம். ஆ. ஆமா. ஆ. மேகம். ஆ.
அதுல இவ சொல்ல தோல் நோயும் சேர்த்துதான், தோல் நோயும் சேர்த்துட்டேன், தோல் நோயும் சேர்த்து, தோல் நோய் மட்டுமல்ல, குறிப்பு தோல்ல வெளிப்படுவதால் தோல் நோய்.
மேகம்னா தோல் நோய். சரி. ஆ. தோல் சேர்த்து. ஆ. சரி. ஓ!
அது இன்னைக்கு சொல்லக்கூடிய ஹெச்ஐவின்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் மேக நோய் தான்.
ஆமா. ஓ! அது 21க்கும் இது.
கொடிய மேகம் 5ன்னு பிரிச்சிருப்பான்.
ஆ. சரி.
கொடிய மேகம் இந்த கரும்பத்து வரும்ல, கண்ண பருப்பு, அத சமஸ்கிருதம் தான் நல்லா சொல்லுவோம்.
ஆ. ஆ. ஆமாமா. ஆ. <laughs> கரந்தை.
கிறந்த
கிறந்தை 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 நோய்.
கிறந்தன்மா.
ஆமா.
அது கிரந்தன்னா ஒட்டி கொள்ளுதல் என்று பொருள் சமஸ்கிருதம்.
ஆ. ஓ!
அது அந்த குழந்தைங்களை கூட அவன் வைவாய் பின்னாலே வந்தான், கிறந்த கிறந்த போ அப்படின்னா கிறந்த ஒட்டிக்கிட்டே வரானா.
ஆ. கிறந்தை நோய். ஆ. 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 ஆ.
அப்ப ஒட்டி இருத்தல்.
ஆ.
அப்ப நம்ம இதுல வந்து சாதாரணமா வெண்குட்டம் கருங்குட்டம் பிரிச்சிருவோம்.
ம். ஆ.
குட்டம் என்றால் குறை, குட்டம் குட்டை, நெட்டை குறைன்னு அர்த்தம்.
ஆ. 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 ஆமாமா. கூட்டம் குறை குறை. ஆ. <laughs> சூப்பர்.
குட்டம் எளிதான சொல்றது, குட்டம் குறை, அது வெண்குட்டம் கருங்குட்டம்.
அருமையா இருக்கே. குட்டம்ங்கிறது குறை. ஆ. ம். ஆ.
அப்ப இதெல்லாம் வந்து கொடிய மேகத்தில் வந்துடும்.
ஆ.
அப்ப HIV வந்துருதான்.
ஆ.
இவன் இப்பதானே கண்டுபிடிச்சான்.
ஹெச்ஐவி ஆமா.
சிபிலிசிஸ், அந்த பாலியல் நோய்கள் சொல்லி பிரிப்பாங்க.
ஆ. ஆமா.
இதுக்கெல்லாம் இதான் மருந்து.
ஓ! வெல்வங்க அந்த வங்க பற்பம்.
வங்க பிறப்போம்.
ஆமா.
அதே மாதிரி கருப்பை, அதுவும் கொடிய நோய்கள் தான்
கருப்பை சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களுக்கும்.
நோய்க்கே தான் அது எல்லா நோய்களுக்கும் அது அதிகமாக வெள்ள போக்கு நீர் போய் இதெல்லாம் வந்து சாதாரண கொடுத்து அடங்கலைன்னா இதுக்கு போவோம்.
ஆ. இப்பல்லாம் நெறைய இந்த கட்டி வருது, நீர்ப்பை, நீர் கட்டி. ஆ. அப்போ அத காட்டிலும் இது வந்து ஆ.
அப்படி இல்லை பொருளை எப்பயுமே ஒரு மருந்து கொடுக்கும் போல நம்ம கிட்ட வர்றது நீங்க எந்த காலம்லாம் கிடையாது.
ஆ. ஆ. ஆ.
நீங்க இங்கிலீஷ் வைத்தியம் வந்ததுனால மட்டும் எல்லாம் கிடையாது.
ஆ.
நீங்க அப்பயும் முத்துனாத்தான் வருவேன்.
ஆ. ஆமாமாமா.
நோய் முத்துனாத்தான் பய உள்ளே வருவேன்.
ஆமாமாமாமா.
அது ஒரு பண்பு, சமாளிச்சு வாழ்ந்துருவோம்ன்றதுதான்.
ஆமாமா. ஆ.
அது ஒண்ணு சரியா போகும், உடம்பு தன்னைத்தானே சரி கொள்ளும் என்ற ஒரு அறிவை இவன் பெற்றிருக்கான்.
ஆ. ஆ.
இதுல முத்த விட்டுறான், ஒண்ணு முத்தி போயிடும், இல்ல லெகுவா இருக்கும்.
ஆ. ஆமா. ம். ம்.
அப்ப எல்லா காலங்களையும் முத்துன பின்னாலதான் வருவான்.
ஆ.
அப்ப முத்துனம் போல நம்ம தைலம் என்ற எண்ணெய், சமஸ்கிருதம் தைலம்னா எண்ணெயா கொடுக்கணும்.
ஆ. ம். ஆ.
எண்ணெயில அதே அந்த இது என்ன கூறு இருக்கோ குறைவா இருக்கும்.
ஆ. ஆ.
நீங்க விளக்கெண்ணெயில சித்தாமணுக்குன்னு சொல்லுவோம்ல, சின்ன ஆமணக்கு, சித்தாமணுக்கு எண்ணெய்கள் தயாரித்த மூலிகை போ நரசிம்ம எண்ணெய்ன்னு பேர் வச்சிருப்பான்.
சித்தாமணக்கு. ஆமா. ஆ. ஆ. ஆ.
நரசு இல்ல இல்ல, அது ஒரு எண்ணெய் பேரு.
சித்தாமணப்புக்கு நரசிம்மர். ஆ. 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 சரி.
சித்தாமணுக்கு எண்ணெயில நரசிம்ம எண்ணெய் தைலம்னு எழுதி வச்சிருப்பான்.
<laughs> கரெக்ட்.
நரசிம்மன்னா வந்து பெருமாள், பெருமாளுக்கு என்ன தைலம்? அப்படி இல்ல. நீங்க சிம்மம் என்றத நீங்க அதுல நுணுக்கமா ஒண்ணு பிடிக்கணும்.
ஆ. ஆ. ஆ சரி. அது சரி.
நீங்க சிம்மம் வந்து இப்படி இப்படிதான் பிடிக்கணும்.
ஆமா. ஆ.
பிடிச்சா விடாது,
ஆ. ஆ.
பிடிச்சு விடாதுங்க, கொண்டுட்டு போயிடும்.
ஆ. ஆமாமாமா. ஆ. ஆமா. அது மாரி இது. ம்.
அப்ப பிடி, அந்த பிடியை நீக்குதல், அது இல்லைன்னா அந்த நோயை சிம்மம் கொண்டு பிடித்து நீக்குதல், அப்படிதான் பொருள் கொள்ளணும்.
ஆ. ஆ. அது சரி. ஓ! பிரமாதமா இருக்கு.
அப்ப தாதுக்களை வந்து அப்ப ஒரு தைலம் கொடுப்போம், அப்புறம் ஒரு சூரணம் கொடுப்போம்.
ஆ. ம். ஆ.
சூரணம் என்பது சமஸ்கிருதம் பொடி தானே, சமஸ்கிருதம் தான் சூரணம்.
பொடி தான். ஆ. ஆ. ஆ.
ஓ!
சூரன்
இப்ப என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா, ஒரு தனிப்பட்ட இலைய பொடி பண்ணா பொடி, அதோட ஒரு 2, 3 பொடிகள சேர்த்தா சூரணம் அப்படின்னு.
அப்படிலாம் கிடையாது.
<laughs> அப்படி கிடையாது.
சமஸ்கிருதம், சமஸ்கிருதத்தை கலக்கிறது, சமஸ்கிருதத்தை கலக்கிறதா இதுக்கு பேரு.
ம். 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 ம்.
பொடியை கலக்கிறது இல்ல, சமஸ்கிருத மொழியை கலத்தல், சமஸ்கிருதத்தை கலத்தல் தான்.
<laughs>
முதல்ல இந்த அறிவே இல்லாம என்னத்தையாவது ஒண்ணு சொல்றாங்க.
ம்.
ஏங்க, முதல்ல அகராதிகளை எல்லா அகராதி வாங்கணும்.
ம். ம். அது சரி.
முதல்ல எல்லாம் எல்லாம் போட்டிருக்காங்கல்ல.
ம்.
நீங்க இந்த ஊர்ல இப்ப டூப்ளே என்ற பிரெஞ்சுக்காரர் இருக்கிறப்ப ஒரு நல்ல பிரெஞ்சு தமிழ் அகராதி போட்டான்.
ம்.
அது வாங்க படிக்கணும்ல.
ம்.
அவன் வைத்தியத்தை படிச்சான.
ம்.
அனந்தரங்கம் பிள்ளை ஒரு வைத்தியம், பெரிய வைத்தியர்.
ஆ.
அவரா வைத்தியனா தான் உள்ள போறான், அப்புறம் வியாபாரியா மாறுறான், அப்புறம் அவர் மொழிபெயர்ப்பாக மாறுகிறார் துபாசி என்ற சொல்லுக்குள்.
ஆ. ம். ம்.
இல்ல பெரும் வைத்தியம் இல்ல, அவன் எழுதின நூலுக்குள்ள போறான்.
ஆமா.
என்ன கட் பண்ணணுமா?
இல்ல, இல்ல. இல்ல. இப்போ நீங்க சொல்ல வேண்டிய தாதுக்கள்ல ஆ சரி.
வர தாதுக்குள்ள வந்துடுறேன்.
ஆ.
தாது, அந்த தாதுக்குள்ள வந்து இவையெல்லாம் தாதுகள்.
ஆ.
எடுத்துக்காட்டுக்காக சொன்ன ஒரு 10-12 அதுல சொல்லிக்கிருந்தா அப்புறம் நான் அதே தனி புத்தகமா போனேன்.
ஆ சரி. ஆமா. ஆமாமா. <laughs>
அப்ப இந்த தாதுக்கள் இப்ப மூலிகை சாறுகள்ல கொடுக்கறது.
ஆ. ம்.
ஒரு நோய்க்கு சாராவே பச்சையா குடிக்கலாம், அது கை வைத்தியம்ன்ற வார்த்தைக்குள்ள வரும்.
ம். ஆ. ஆ. சாரா.
இப்ப சாராவே அப்படியே கொடுங்க.
வீட்ல குடிக்கிறாங்கல்ல. ஆமா. ஆ.
இப்ப ஒண்ணு இல்லை, இப்ப நம்ம இப்ப கோழி வந்து ஏதோ தீண்டி செத்து போச்சு, பாம்பு தீண்டி செத்து போச்சோ, தேள் தீண்டி செத்து போச்சோ, ஏதோ நஞ்சு கடித்து, நஞ்சுள்ள ஒரு விலங்கு கடித்து இறந்து விட்டது, இல்லை எப்படி இறந்தது என்று தெரியவில்லை.
ஆ. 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 ஆ.
அந்த கோழியை வந்து சமைப்பான் முந்தி.
ஆமா.
இப்ப அப்படியெல்லாம் சமைக்கும் போட்டு இல்லை.
ஆமா.
இப்ப அப்படி ஒரு பண்போ அறிவோ கிடையாது.
ம்.
அது என்ன பண்ணுவாங்க?
ம்.
அடுத்த கேள்வி இருக்குல்ல, எப்படி சமைச்சான்னா ஒண்ணு கொல்லங்கோவை, கோவை கிழங்கும் கோவை தண்டு.
கொல்லங்கோவை கிழங்கு. ம். ம். ஆ அது வந்து கருடக்கிழங்கு தான் கொல்லன் கோவை கிழங்கோ?
ஆமா, அது தெரியல, இவங்கெல்லாம் கரட கிழங்குன்னு பேர் வச்சிருக்கான்.
ஆ சரி, சரி. ஆ. <laughs> நம்ம கொல்லன் கோவை கிழங்குன்னு பேர் வச்சுக்கிட்டோம்.
கொல்லை, ஆமா, கொள்ளை தோட்டத்தை, கொள்ளை என்றால் தோட்டம், தோட்டம் என்று பொருள்.
ம். ம். கொல்லப்புறத்துல கிடக்கிற கிழங்கோ. சரி. ஆமா.
தோட்டம், தோட்டத்தில் இருக்கக்கூடிய காடு, காடு தான், காட்டில் இருக்கக்கூடியதான்.
ஆ. ஆ. சரி.
காட்டில் கொல்லங்கோவம் கிழங்கு இல்லைன்னா இந்த தண்டு, கோவத்தண்டு, இதை வந்து போட்டுட்டு இதை போட்டு சமைச்சிருவாங்க.
சரி. ஆ. சரி. ஆ.
அது நஞ்சு நீங்கிரும்.
ஓ! அந்த சமையல்லயே குழம்புல இதையும் போட்டுறாங்க.
சேர்த்து சேர்த்து நஞ்சு நீங்கிரும்.
அருமை. ம்.
அப்ப இப்ப இந்த இலை சாறுகள்லாம் இந்த அரிப்பு கொடுக்கறது உண்டு. நீங்க மேக நோய்க்கு மருந்து இருக்கான்னு கேட்டீங்க இல்லையா, இதை குடிப்பாங்க.
அ ஆமாமா. ஆ.
நல்லெண்ணெய் ஊத்தி அப்படியே கை வைத்தியமா குடிக்கலாம்.
ஆ.
அது கொஞ்சோண்டு இருந்து சில்வசமாக இருந்தா போய்விடும்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
சின்ன ஏதாவது பூராங்கடி இந்த மாதிரி இருந்திருக்கலாம், இல்லைன்னா சிபிலிசேஷனுடைய வெளிப்பாடு கூட இருந்தா போயிடும்.
ஆ. ஆ. ஆ.
இல்லைன்னா இந்த மூலிகைகளை பூரா வந்து எல்லா மூலிகைகளும் போடும்.
ஆ. ஆ.
64 மூலிகைகள் அது இருக்கு நிறைய.
ஆ.
பொதுவாக ஒரு நஞ்சு 32, இங்கிட்டு நஞ்சு இல்ல நஞ்சு, ஆமா நஞ்சு கூடுதலா இருக்கு.
நஞ்சு முறிக்கும் நோய்கள். மூலிகைகள். ம்.
எல்லாத்துலயும் நஞ்சு இருக்கும், எதுலயும் நஞ்சு இல்லாம இருக்கு, எல்லாத்துலயும் நஞ்சு உண்டு.
ஆ, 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 ஆ.
கொடிய நஞ்சு அப்படின்னா அதுல பிரிச்சுக்கிறவர் தான் நம்மளாவ.
ம். அது சரி.
இங்கிட்டு 32, தாதுகள் 32,
ஆ. அது சரி. அது சரி.
அதுல கொடியது 13,
ம். அது சரி.
நஞ்சுல அந்த தாதுலே 13 கொடிய, அதுலயும் கொடியது.
ஆ,
இது என்ன பண்ணுவாங்க, ஒரு 64 மூலிகைகளை போட்டு மொத்தமா இடிச்சு சாறு புழிஞ்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊத்தி அதை தைப்பொங்கல் அன்னைக்கு கொடுக்கிற திருவிழாக்கள்ல தை துவக்கம் முதல் நாள் குடிப்பாங்க.
ஆ, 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 ஆ,
இனக்குழுக்கள்ல இந்த நடைமுறை உண்டு.
ஆ,
குறிப்பாக குறும்ப கவுண்டர்னு சொல்லக்கூடிய கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட குறும்ப கவுண்டர்கள் இந்த அது தை 1ஆம் தேதி இது செய்வாங்க.
ஆ, ஆ. செய்றாங்க. ஆ, ஆ, ஆ,
இதவே உருண்டை திரட்டி சில மூலிகைகளை போட்டு கம்பளத்து நாயக்குமார் சொல்லக்கூடிய ஒரு கம்யூனிட்டி மாடுகளுக்கு தை 1ஆம் தேதி உருண்டையாக கொடுப்பார்கள்.
ஆ, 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 ஆ,
அன்னைக்கு நோய் வராது அப்படின்ற ஒரு நம்பிக்கைன்ற ஒரு நோய் மருந்து தானே, நோய் தாக்காது.
ஆ. ஓ! தை 1ல குறிப்பா குடுக்குறாங்க.
அது மனுஷனும் கொடுக்குறான், மாட்டுக்கும் கொடுக்குறான்.
மனுஷனும் அன்னைக்கு சாப்பிட்டுக்கிடுறாங்க. ம், ம்.
ஆமா, அன்னைக்குதான் ஊரே வரிசையா நிற்பான். நீங்க பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு 10,000 பேர் 20,000 பேர் வரிசையா நிற்பான்.
ஓ!
இங்க தேவாரம் பக்கத்துல, தேனி மாவட்டம் தேவாரம் பக்கத்துல வரிசையா நின்று குடிப்பாங்க.
ஆ. தேன ஆ. ஓ!
அவன் பச்சை தண்ணி ஊத்தி ஊத்தி கொடுப்பான். சரி, ஒரு எங்கிட்ட நோய் நீர் சொல்றான், சரி 10 அதெல்லாம் ஓரளவுக்கு தீரும்.
<laughs> ஆ. அது வந்து பலன் கிடைக்கும். ம்.
அப்ப இந்த மரபு எதுல வருதுன்னா, நீங்க ஆன்மீகத்தை இந்த இடத்துல குறை சொல்ல முடியாது.
ஆ.
அவன் ஒரு ரிச்சுவலுக்குள்ள வச்சதுனாலதான் இந்த மூலிகை 64 மூலிகை இன்னைக்கு வரைக்கும் இனம் கண்டுபிடிக்கிட்டு வரான்.
பழக்கத்துல இருக்கு. ஆமா.
ஒண்ணு வைத்தியம் செய்யணும், இல்ல அரசாங்கம் செய்யணும், ஒண்ணு இருக்குல்ல.
ம். அது சரி. ஆமா.
அப்ப இதை ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணலைன்னா, இதை ஒரு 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 டெக்ஸ்குள்ள கொண்டு கொள்ளைன்னா, வழக்காறுக்குள்ள இருக்கிறது அதுக்கு வந்து சான்று இல்லைன்னு அர்த்தம் இல்லை.
ஆ, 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 ஆ.
அப்ப அதை கேட்டீங்க இல்லையா, சான்று இருக்கா இல்லையா?
ஆமா.
சான்று உண்டு.
ஆ, ஆ.
நம்ம தேடி நம்ம சான்றாக்க தயாராக இல்லை, இல்ல சான்றாக்கவில்லை.
ஓ!
ரெண்டு பார்வை.
ஆ, ஆ, ஆ,
அதுக்காண்டி அது பண்ணி பண்ணி நான் கூட பண்ணணும்.
ஆ,
காந்தி கிராம பல்கலைக்கழகத்துக்காக சான்று பண்ணி கொடுத்தேன்.
ஆ. ஓ!
பேராசிரியர் முத்தையா மூலமாக இந்த மாதிரி கிராமப்புற நம்பிக்கைகளும் வழக்காறுகளும் மருத்துவமும் சொல்லி பண்ணோம்.
ஆ, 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 ஆ. ஓ!
அப்படி பண்ணணும்.
ஆ,
அதெல்லாம் இருக்கு. அதே மாதிரி பழங்குடி மக்கள்கிட்ட இது மாதிரியான பல நூறு மருத்துவ முறைகள் இருக்கு.
ஓ! ஆ, ஆ,
பல நூறு மருத்துவ முறை. நீங்க ஒண்ணு தாது முடிச்சுக்கிற தாதுக்கள், இந்த தாதுக்கள்லாம் வந்து ஒண்ணு ஒருத்தர் ஜன்னிக்கு வர்றாரு.
ஆ, ஆ, ஆ. ஜன்னிக்கு வர்றார்.
ஜன்னி வாய், இப்ப ஜன்னியில வெட்டும், பல்ல கட்டிக்கிறோம், இல்ல காது மட்டும் கேட்காம போயிடும், அதுவும் ஜன்னி தான்.
ம். ஆ. ஆமா. ஆ, ஆ. ஓ!
கண்ணு பார்வை போயிடும், நல்லா இருக்கும், நல்லா முழிப்பாரு அவர்.
ஆ. முழுக்க போயிடும் திடீர்னு. ஆ, ஆ,
இப்ப நீங்க இப்ப டெஸ்ட் பண்ணீங்கன்னா வந்து உள்ளுக்குள்ள மட்டும் செத்து இருக்கும், இல்லைன்னா அது டெஸ்ட்லயும் வராது, எப்படின்னே தெரியாது.
ஆ. ஓ! ஆ, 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 ஆ,
இது ஜன்னி, இது எப்படி சொல்றீங்க? அவங்களுக்கு இது ஜன்னின்னா
அவங்களுக்கு இந்த என்னன்னு தெரியாது, புரியாது.
தெரியல தெரியல தெரியல. நம்ம தான் ஏத்துக்கிறவோ அவன் தயாரா இல்லை. அதனால அவனை நம்ம கணக்கில் சேர்க்கவும் இல்லை. அவனை மட்டும் அரசாங்கம் கணக்கில் சேர்ப்பதால் வரக்கூடிய சிக்கல்.
எழுத்தாளர் முத்துநாகு அவர்கள் அனுபவத்தில் இருந்தும் ஆராய்ச்சியில் இருந்தும் பல்வேறு மருத்துவ தகவல்களை தெரிவித்தார். அடுத்த தலைமுறைக்கு பாதுகாப்பாக கொண்டு செல்ல வேண்டிய தகவல்களை மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துவோம். நமக்காக அவர் தர இருக்கும் மேற்கொண்டும் உள்ள தகவல்களை அடுத்த பதிவில் செவிமடுப்போம். அதுவரை நன்றி.